ஹாய் ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to தமிழன் யூடியூப் சேனல். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் இரண்டில் உள்ள இலக்கண பகுதியான பெயர்ச்சொல்லை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெயர்ச்சொல் உதாரணம் மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல். இந்த சொற்களை எல்லாம் நல்லா கவனிங்க. இது எல்லாமே பெயரை குறிக்கின்றன. இவ்வாறு ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர் பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். அது உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம், உயிரற்ற பொருளாகவும் இருக்கலாம். உதாரணம் மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இதில் மரத்துக்கு உயிர் இருக்குது, செடிக்கும் உயிர் இருக்குது, மயிலுக்கும் உயிர் இருக்குது, பறவைக்கும் உயிர் இருக்குது. புத்தகத்துக்கு உயிர் இருக்கா? இல்லை. நாற்காலிக்கு உயிர் இருக்கா? இல்லை. ஆனாலும் இது உயிருள்ள பொருளாக இருந்தாலும் உயிரற்ற பொருளாக இருந்தாலும் பொருட்பெயர். நெக்ஸ்ட் இடப்பெயர். ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். எடுத்துக்காட்டு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. இது எல்லாமே ஒரு இடம், அதனால் இது இடப்பெயர். காலப்பெயர் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர் பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு கண், கை, இலை, கிளை. இப்போ நம்ம உடம்பு, நம்ம பார்ட்ஸ் ஆஃப் the பாடியில் இருக்கிற உறுப்புகள்லாம் குறிக்குது இல்லையா, அது சினைப்பெயர். அதேமாரி இந்த மரம் இருக்குல்ல, மரத்தில் இருக்கிற கிளை, தழை, இலை இதெல்லாம் குறிக்கிறதும் என்னன்னா சினைப்பெயர். நெக்ஸ்ட்டு பண்பு பெயர். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. அதாவது நன்மை, அதாவது குவாலிட்டி, குவான்டிட்டி, இதை குறிக்கிறது தான் பண்பு பெயர். தொழிற்பெயர் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். படித்தல் அப்படின்றதும் ஒரு தொழில் தான், ஆடுதல் அதுவும் ஒரு தொழில், நடித்தல் அதுவும் ஒரு தொழில். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம தனித்தனியாக பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் இது எல்லாத்துக்கும் விளக்கமும் எக்ஸாம்பிள்ஸும் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இது எப்படி வாக்கியத்தில் வந்தால் நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்கு உதாரணம் பார்க்கலாம். அறுவகை பெயர் சொல்லுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதலாம். காவியா புத்தகம் படித்தாள். இதில் என்ன வந்திருக்கு? புத்தகம். புத்தகம்ன்றது பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளிக்கு அப்படின்றது இடப்பெயர். இதில் ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா, பிங்க் கலராக, அதை மட்டும் கவனிங்க. காவியா மாலையில் விளையாடினாள். இந்த மாலை அப்படின்றது காலப்பெயர். காவியா தலையசைத்தாள். இதில் என்ன வந்திருக்கு? தலை, சினைப்பெயர். காவியா இனிமையாக பேசுவாள். அந்த இனிமை அப்படின்றது பண்பு பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். இதில் ஆடுதல்ன்றது தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு நம்ம பெயர் சொல்னா என்னன்றதை பார்த்துட்டோமா?
இதிலையே வந்து இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் வந்து பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க? இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு ரெண்டாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இடுகுறி பெயர், நம் முன்னோர் வந்து சில பொருளுக்கு வந்து காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் தான் வந்து இடுகுறி பெயர். எந்த ஒரு ரீசனுமே இல்லாத நம்ம தாத்தா பாட்டி எப்படி சொன்னாங்களோ, நம்ம மூதாதையர்கள் எப்படி சொன்னாங்களோ அதே வழி வழியாக நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா, அது வந்து இடுகுறி பெயர். உதாரணம் மண், மரம், காற்று. இந்த இடுகுறி பெயரே வந்து ரெண்டு வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர்னா இந்த காரணமே இல்லாமல் முன்னோர்கள் சொல்லி வந்ததுக்கு பொதுவான ஒரு பெயர். அதே வந்து அதுக்கும் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு பெயர் இருக்கும், சிறப்பாக அதனுடைய இதுவை வச்சு, தரத்தை வச்சு, அதனால் ஏதாவது ரீசனை இது வச்சு அதுக்காக வந்து இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்னு ரெண்டு வகை இருக்குங்களா? இடுகுறி பொது பெயருக்கு உதாரணம் வந்து மரம், காடு. இதிலே வந்து இடுகுறி சிறப்பு பெயர். ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு மா. இப்போ மரம் அப்படின்றது பொதுவான இடுகுறி பெயர். அதே வந்து மாமரம், பப்பாளி மரம், எலுமிச்சை மரம், தென்னை மரம், இந்த மாதிரி வந்து அது என்னென்ன பொருளோ அதை வந்து குறித்து வந்தால் அது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். நெக்ஸ்ட்டு காடுன்றது ஒரு பொது பெயர். கருவேலங்காடு, புளியங்காடு அந்த மாதிரி வருது இல்லையா, அதெல்லாம் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். நெக்ஸ்ட்டு வந்து காரண பெயர். அதேமாரி காரணம், நம்ம முன்னோர் வந்து சில பொருள்களுக்கு வந்து காரணம் கருதி பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் வந்து காரண பெயர். எடுத்துக்காட்டு நாற்காலி, கரும்பலகை. நாற்காலி நம்ம ஏன் சொல்கிறோம்? அதுக்கு 4 கால்கள் இருக்குது, அதனால் நாற்காலி நம்ம சொல்கிறோம். கரும்பலகை நம்ம ஏன் சொல்கிறோம்? அது பிளாக் கலரில் இருக்கும், அதனால் கரும்பு பலகை என்று சொல்கிறோம். இந்த காரண பெயர் வந்து ரெண்டு வகைப்படும். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொது பெயர், காரணம் பெயர் வந்து குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருளையும் பொதுவாக குறித்தா அது காரண பொது பெயர். பறவை அப்படின்றது காரண பொது பெயர். ஏன்னா பறவைன்றது ஏன் பேர் வந்துச்சுன்னா அது பறக்குது, அந்த ரீசனால தான். அதுதான் வந்து காரண பொது பெயர். நெக்ஸ்ட்டு வந்து அணிகலன், அணி, இதெல்லாம் வந்து என்னென்னா காரண பொது பெயர். காரண சிறப்பு பெயர், குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு வந்து வளையல், மரங்கொத்தி. நம்ம வந்து அணிகலன் சொன்னோம் இல்லைங்களா, அந்த அணிகலன்னா அதிலே வந்து வளையல் இருக்குது, நெத்திச்சுட்டி வந்து நெத்தியில் வைக்கிறதால அதுக்கு பெயர் நெத்திச்சுட்டி, காலில் அணியறதால கால் கொலுசு, அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம்ல. இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு காரணம் வந்துச்சுன்னா அதுக்கு தான் வந்து காரண சிறப்பு பெயர். நெக்ஸ்ட்டு மரங்கொத்தி. இப்போ பறவைன்னு நம்ம பொதுவாக காரண பொது பெயரில் சொன்னோம், பறக்கிறதால பறவை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மரங்கொத்தி அப்படின்னா வந்து அது மரத்தை கொத்துது இல்லையா, அதனால் வந்து அதுக்கு மரங்கொத்தி அப்படின்றது வந்து சிறப்பு பெயர். ஏன்னா எல்லா பறவையும் எல்லா வேலையும் எல்லாமே ஒரே மாதிரியே இருக்காது, அது அதுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு குணம் இருக்கும். அதனால தான் வந்து மரங்கொத்தி. நன்றி, வணக்கம்.